கைஸ், உணர்வுன்னு உங்களுக்கு ஒண்ணு இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
ஒரு கிராமம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல ஒரு கல்லை பாதுகாக்க போராடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு மேல் பழமையான, உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத வகையில 35 அடி உயரமுள்ள மிகப்பெரிய நடுக்கல். இந்த இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுல குமரிக்கல் பாளையம் அப்படின்ற இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல ஆராய்ச்சி செய்ய வேண்டிய பகுதிகளில் குமரிக்கல் பாளையமும் ஒண்ணு. இந்த நடுக்கல்ல சுத்தி இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல முதுமக்கள் தாழி, பழங்காலத்து ஆயுதங்கள், பானை ஓடுகள்னு சொல்லி பல பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நடுக்கல்லையும் இந்த நடுக்கல்ல சுத்தி இருக்கிற கிராமங்களையும் நம்ம ஆராய்ச்சி செஞ்சோம்னா நம்ம எதிர்பார்க்கவே முடியாத பல பொருட்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப அந்த நடுக்கலுக்கு மேல இருக்கிற ஒரு சின்ன பகுதி உடைஞ்சு கீழே விழுந்திருக்கு. இந்த கல்லை பாதுகாக்கறதுக்கும் இந்த இடத்த ஆராய்ச்சி செய்யறதுக்கும் இங்க இருக்கிற மக்கள் போராடிட்டு வராங்க.
இப்ப இந்த பொக்கிஷத்தை நம்ம பாதுகாக்க முடியல அப்படின்னா என்னைக்குமே பாதுகாக்க முடியாதுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேர்லயும் இந்த இடம் நிறைய பேர்த்தோட கவனத்துக்கு போகும். அப்படி போகும்போது இந்த இடத்துக்குண்டான ஏதோ ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்ற ஏக்கத்துல கேக்குறேன். எனக்காக இல்லைனாலும் இந்த இடத்துக்காக ஷேர் பண்ணுங்க. நன்றி.